மரங்களின் மாண்புகளை எடுத்துக் கூறும் கவியரங்கம் திருப்பத்தூர் புத்தக திருவிழாவில் கவிஞர் ஜெயபாஸ்கரன் தலைமையில் நடைபெற்றது. 9 கவிஞர்கள் கவிதை பாடிய நிகழ்வு நேற்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்றது. கவியரங்க நிகழ்ச்சி இன்றும் தொடர்கிறது. பார்த்து மகிழுங்கள்.
சான்றோர்கள் மற்றும் அறிஞர் பெருமக்கள் மட்டுமின்றி எனது அப்பா வயசாகவும் அண்ணன் எனது ஐயாவும் ஆகிய கவிஞர்கள் முன்னிலையில் நான் வாசிக்கும் முதல் கவிதை இது. நான் சிறு வயதிலே மேடையில் பேசியிருக்கிறேன். ஆனால் எழுதிய முதல் கவிதை, முதல் கவியரங்கம் இதுதான். இங்கிருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். மரங்களை போற்றுவோம். பச்சிலம் வண்ணத்தில் பரவி கிடக்கும் இலைகள், காண்பவர் விழிகளில் பசுமை பரப்பும் அழகு, வளைந்து நெளிந்து பிரிந்து செல்லும் கிளைகள், வாழ்வின் தத்துவ வழியை எடுத்து கூறும் அழகு, அகலமாய் அகண்ட அடிமரம் மனிதனின் சுய பெருமையை சொல்லும் அழகு. இளவேனில் காலத்தில் இலைகள் உதிர்ந்தாலும் இதமான காற்றை தந்தாய். முதுவேனில் காலத்தில் முழுதாய் உதிர்ந்தும் முழுநேர நிழல் தந்தாய். கார்காலத்தில் கார்மேகங்களை கட்டி அணைத்து கரை புரளோடச் செய்தாய். முன்பனி காலத்தில் எப்பனி இருப்பினும் விட்டு உன் பனி ரசிக்கச் செய்தாய். பின்பனி காலத்தில் என் பணி முடிந்தும் கூட உன் பனி ரசிக்கச் செய்தாய். பின்பனி காலத்தில் என் பணி முடிந்தும் கூட உன் பனி தாக்கம் குறையவில்லையே. நீண்டதேர் நெடிய நிழல் தரும் மரம் கண்டதோர் கொடிய மனம். உன்னை வெட்ட நினைப்பவன் எட்ட நிற்கையில் நிழல் தந்து கட்டி அணைக்கிறாய். உன்னை வெட்ட நினைப்பவன் எட்ட நிற்கையில் நிழல் தந்து கட்டி அணைக்கிறாய். கட்டி அணைத்தவன் வெட்டி முடித்தவுடன் நிழலையும் நீரையும் தேடி அலைகிறான். கட்டி அணைத்தவன் வெட்டி முடித்தவுடன் நிழலையும் நிழலையும் தேடி அலைகிறான். என் ஆயுள் நீங்கள் குறைத்தால் உன் ஆயுளும் குறையும் மனிதா. என் ஆயுளை நீங்கள் குறைத்தால் உன் ஆயுளும் குறையும் மனிதா. என் உயிர் இல்லை என்றால் உங்கள் உயிர் வாழாது. மரங்களை வெட்டாதீர்கள், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். என்னால் முடிந்தவரை உன்னை காப்பேன், என்னால் முடியும் வரை உன்னை காப்பேன். மரத்தை வெட்டுவது நம்மை வெட்டுவது போல், மரத்தை வளர்ப்பது நம் சந்ததிகளை வளர்ப்பது போல். மரத்தை வெட்டுவது நம்மை வெட்டுவது போல், மரத்தை வளர்ப்பது நம் சந்ததிகளை வளர்ப்பது போல். நன்றி, வணக்கம்.